வணக்கம். அதிகாரம் 52, தெரிந்து வினையாடல். குறள் எண்:516. செய்வானை நாடி வினை நாடி காலத்தோடு எய்த உணர்ந்து செயல். இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். செய்வானை நாடி, ஒரு செயலை செய்கின்ற தன்மையினை உடையவனை ஆராய்ந்து அவனை நாடி, வினை நாடி, செயலின் எந்த செயல் செய்யப்படுகிறதோ அந்த தன்மையையும் ஆராய்ந்து, காலத்தோடு எய்த, எந்த காலத்தில் அந்த செயல் செய்யப்பட வேண்டுமோ அந்த காலத்தையும் பொருந்த, அதாவது பொருந்தத்தக்க அந்த காலத்தையும் தேர்வு செய்து உணர்ந்து செயல். அப்படி செய்யப்படுகின்ற செயலே, அந்த செயலே நல்ல செயல். அப்படிப்பட்ட செயலையே நாம் செய்ய வேண்டும் அப்படின்னு இந்த குறளில் சொல்லியிருக்காங்க. அதாவது நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, அந்த குறளில் இந்த கிறிஸ்பா, அதாவது ஒரு செயலை செய்வதற்கு முன்பு ஒரு செயலை செய்கிறவனுடைய தன்மையை ஆராய்ந்து, அந்த செயலினது தன்மையையும் ஆராய்ந்து, எந்த காலத்தில் அந்த செயல் செய்யப்பட வேண்டும் என்பதையும் ஆராய்ந்து அந்த செயலை செய்ய வேண்டும் அப்படின்னு, அந்த செயல் செய்வது எப்படி, செய்ய வேண்டியது எப்படி அப்படின்றத ரொம்ப அழகாக திருவள்ளுவர் அவங்க இந்த குறளில் சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: ஒரு செயலை செய்கின்றவனுடைய தன்மையை ஆராய்ந்து அந்த செயலின் தன்மையையும் ஆராய்ந்து தக்க காலத்துக்கு பொருந்தத்தக்க வகையில் உணர்ந்து அச்செயலை செய்ய வேண்டும். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.